ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணி சண்முகனி ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். அதாவது சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதம் வந்து இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு போற்றி துதிகளை நீங்கள் எழுதியிருக்கவே மாட்டீங்க. அப்படி என்ன போற்றி துதிகள், இந்த போற்றி துதி எழுதுவதன் மூலமாக நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால வழக்கமாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள அற்புதமான தகவல்கள் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஆளுன்ற பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்றுக்கு லட்சுமி சகோதரிக்கு நடந்த அற்புதம் வந்து பார்த்தோம். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. அதோட முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செவ்வாய்க்கிழமை தோறுமே விரதம் இருப்பாங்களாம். செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருப்பாங்களாம். சஷ்டி தோறுமே விரதம் இருந்ததா அவங்க வழிபாடு செய்யறது அவங்களுடைய வழக்கமாக வச்சிருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்தால் அதுக்கான பலன் வந்து இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும்ன்றதெல்லாம் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. இது போன்ற பூஜைகள்லாம் செய்ததன் மூலியமா நீண்ட நாட்களா நீண்ட நாட்களா தடை இருந்துகிட்டே வந்த இந்த வேலைகள் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது அப்படின்னு வந்து நம்ம நேற்றைய பதிவுல பார்த்தோம். அப்போ நான் சொல்லியிருந்தேன், சகோதரிக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய வந்து அற்புதம் ஒன்று இருக்குங்க சொல்றேன் அப்படின்னு. அப்போ சகோதரிக்கு வந்து சமயபுரத்து மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதம் வந்து உண்மையில அவங்க சொன்னதை கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு நிகழ்ச்சியா இருந்தது. அம்மா வந்து உண்மையாவே பேசும் தெய்வமா இருந்து எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில வந்து மாங்கல்யத்தை காத்த ஒரு தெய்வமா வந்து அவ இருந்திருக்கா அப்படின்றத வந்து மனசார புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே சமயம் இந்த பதிவுல உங்களில் இருக்கக்கூடிய பல பேருடைய பேருடைய கேள்விக்கும் மனக்குழப்பத்துக்கும் பதில் சொல்லும் வகையாக கூட இந்த பதிவு இருக்கும் அப்படின்னு சொன்ன இல்லையா. அது என்ன அப்படின்னா, சகோதரியுடைய கணவருக்கு வந்து பேச்சு குழாயில வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்க. அதாவது பேச்சு குழா வந்து அவருக்கு வந்து பேச்சு சரியா வரல, அதுல அதுல வந்து இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்குங்க, ஆப்ரேஷன் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆகும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. எவ்வளோ பெரிய தொகை இல்லையா. அப்போ சகோதரியால நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அதே சமயம் அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணால் ஆறு மாசத்துக்கு அவர் பேசக்கூடாது அப்படின்லாம் வந்து டாக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்றாங்க. நம்ம முதல்ல ஆப்ரேஷன் செய்யற நிலைமையிலே இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் நம்ம அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, என்னன்னா, நீ சமயபுரத்து மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கோமா, இந்த பேச்சு கூட அதெல்லாம் வந்து சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ. அந்த மாதிரி நல்லா ஆயிருச்சு அப்படின்னா நீங்க வந்து மாங்கல்யம் செலுத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கோ அப்படின்னு வந்து ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு அம்மா சொல்றாங்க.
அதன்படி இவங்க என்ன பண்றாங்க, கணவனே கண்கண்ட தெய்வம், அவருக்கு முன்னாடி நமக்கு வேற எதுவுமே பெருசா தெரியாது, முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு சீக்கிரமா சரியாகணும், ஆப்ரேஷன் எல்லாம் இல்லாம நம்ம நல்லபடியா அவர் சரியாகணுமா அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டு சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கே போறாங்க, வேண்டிக்கிட்டு வராங்க. அதாவது இவருக்கு நல்லபடியா ஆயிருச்சு அப்படின்னா நான் வந்து மாங்கல்யம் செலுத்துறேமா உண்டியல்ல அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வராங்க. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் கூட இருக்காதான் அவருக்கு பேச்சு கூட அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாமே சரியாயி நல்லபடியா பரிபூர்ணமா குணமாயிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தது இவங்க என்ன செய்யணும், இப்போ மாங்கல்யம் செலுத்தணும் இல்லையா? அப்போ ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாங்கல்யம்லாம் செலுத்தக்கூடாது அப்படின்னு யாரோ இப்போ வந்து ஒரு சிலர் சொல்றாங்க, மாங்கல்யம் வந்து செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஒரு வேண்டுதலுக்காக வந்து நம்ம சொல்றோம் போது அந்த வேண்டுதலுடைய வீரியத்தை பொறுத்து கட்டாயமா அந்த மாங்கல்யம் வந்து நம்ம செலுத்துறோம்னு வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம செலுத்தி தான் ஆகணும். மற்றவங்க சொல்றாங்க அப்படிலான்றதை விட நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதலை நிச்சயமா அதை நிறைவேற்றி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது சகோதரிக்கு வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, எங்க இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் சொல்றாங்க, நான் நான் வந்து செலுத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன் வேண்டிக்கிட்டேன் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்ன வேண்டிக்கிட்ட அதை வந்து நம்ம உடனே செய்யணும், ஆப்ரேஷன் ஒரு லட்சம் ஆகும், நம்ம இது செய்யணும்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அது எல்லாமே மீறி அம்மா நம்ம வேண்டிக்கிட்டோன்றதுக்காக வேண்டி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சால அப்போ நம்முடைய கடமையை நம்ம செய்தே ஆகணும், நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அதை நம்ம செஞ்சே ஆகணும்னு அவங்களுடைய கணவரும் சொல்றாரு. சரின்னு அதன்படி இவங்க போறாங்க. அழகா திருமாங்கல்யம் செலுத்திட்டு மஞ்சள் கயிறு வந்து மஞ்சள் முடிச்சு போட்டு இவங்க கழுத்துல அவங்க அங்கேயே வந்து அங்க கோவிலே கணவர் வந்து மஞ்சள் கயிறு வந்து அவங்க கழுத்துல கட்டிடுறாரு. இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. அடுத்தது தாங் தங்கம் வாங்கணும் இல்லையா, தங்கம் வாங்கினா தானே தாலி கோத்துக்க முடியும். கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. அந்த தங்கம் வாங்கி இவங்களால போட்டுக்கவே முடியல. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அதாவது வேலை சரியா இருக்க மாட்டேங்குது. வேலை அடுத்தடுத்து போனாதான் நம்மள ஏதாவது ஒரு பொருள் வாங்கி நம்ம வீட்டில் சேர்க்க முடியும். அது மாங்கல்யம் வந்து இல்லைன்னா பெண்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கும். என்ன என்னதான் மஞ்சள் கிழங்கு கட்டிக்கிட்டு இருந்தாலும் நம்ம வந்து அந்த ஒரு பொட்டு தங்கம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா, தங்கத்துல தாலின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அதனால வந்து இவங்க சகோதரி ஆசைப்படுறாங்க, எங்க எப்படியாவது நமக்கு வேலை அதிகமாக எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அவர் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை செய்வார், வேலை எதுவும் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது, சம்பாதிச்சு கொண்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டு செலவுக்கே சரியா போகுது, எனக்கு எப்போ நீங்கள் தங்கம் வாங்கி தருவீங்க, தாலி வாங்கி தருவீங்க அப்படின்னு இவங்க சகோதரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து எனக்கு இன்னும் வேலை வரலமா அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் புலம்புறாரு. இவங்களுக்கு என்னன்னா நாம எங்க விட்டோமோ அங்கேயே தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க. அம்மா நான் ஒரு வேண்டுதல் வச்சேன், என்னோட தாலி வந்து செலுத்திட்டேன், ரெண்டாவது நான் வாங்கி போடணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து சேரவே மாட்டேங்குதம்மா, நான் இப்படியே இருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா, நீயே சொல்ல, நான் நான் வந்து தங்கத்துல தாலி வாங்கி போட்டுக்க கூடாதா அப்படின்னு இவங்க மனமுருகி அம்மா கிட்ட வேண்டிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவே ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க, அவங்களால வாங்க முடியாம இருந்திருக்கு. அம்மா கிட்ட வேண்டிட்டு வந்திருக்காங்க. அடுத்த அடுத்த ரெண்டு வாரத்துக்குள்ள அவருக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகள் வர ஆரம்பிச்சு கொஞ்சம் பணம் வந்திருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, அப்போ அந்த காலகட்டத்துல தங்கம் என்ன விலைக்கு வித்துதோ அந்த பணம் வந்து அவங்களுக்கு கரெக்டாக சுகுரா வந்து சேர்ந்துதான். இதுதானே பெரிய ஆச்சரியம். உனக்கு நீ என்ன கேட்ட, தாலி வாங்க பணம் வேணும்னு கேட்டிருந்தல, அதுக்காக வேண்டி அந்த பணத்தை மட்டும் உனக்கு கொடுக்குறேன் பாருன்னு இவங்க இவருக்கு அடுத்தடுத்து வந்த வேலையில கரெக்டாக தாங்க தாலி வாங்குறதுக்கு உண்டான பணம் மட்டும் சேர்ந்துச்சா. அந்த பணத்தை கொண்டு இவங்க அழகா போய் தாலி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்த தாலி இவங்க வந்து தாலி செலுத்தின நாள் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி. அடுத்து அதாவது இவங்க வேண்டிட்டு வந்து அடுத்த பௌர்ணமிக்கெல்லாம் இவங்க தாலி வாங்கியாச்சு. எந்த பௌர்ணமியில அம்மாவுக்கு வந்து இவங்க தாலி செலுத்தினாங்களோ அதே போல ஒரு பௌர்ணமியில ஒரு முருகன் கோவில வச்சு இவங்க வந்து தாலி வந்து இவங்க கணவர் கையால கட்டிக்கிட்டாங்களா அந்த கோவில. எவ்வளவு ஒரு அற்புதமா இருக்குல்ல. நாம வந்து அம்மா கிட்ட ஒரு வேண்டுதல்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம், நம்ம கர்ம வினையால அந்த வலி வேதனை குறையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலும் அம்மாவா பார்த்து நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ கஷ்டப்படாத, நீ எப்படி எனக்கு கொடுத்தியோ அதன்படி உனக்கு அந்த அந்த தாலியை வாங்கி உன் கழுத்துல வந்து போறதுக்கு உண்டான வழிகளை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வந்து அங்கே நடத்தியிருக்க மாதிரி இருக்குல்லங்க. இப்போ இதுல ஒரு சிலருக்கு வந்து அதை தான் சொன்னேனே, தாலி வந்து செலுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் மனக்குழப்பத்தோடவே இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அதை செய்திருங்க. யார் என்ன சொன்னாலுமே வந்து நீங்க அதை மனசுல எல்லாம் போட்டுக்காதீங்க. எந்த எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம என்ன ஒன்று கேட்குறோமோ அதை வந்து அவங்க செய்யறாங்கன்னும் போது அதை திருப்பி நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அதை நம்ம திருப்பி செய்யணும் இல்லையா? அந்த மாதிரி விஷயத்துல மட்டும், அதுவும் சாமி கிட்ட மட்டும் நீங்க வந்து இந்த பேரம் பேசுறது, அதுக்கு பதிலாக இதை செய்யறேன், இதுக்கு பதிலாக அதை செய்யறேன் அப்படியெல்லாம் மட்டும் வேண்டிக்காதீங்க. அதே சமயம் எந்த கோவில்ல நீங்க வந்து செலுத்துறேன்னு வேண்டிக்கிட்டீங்களோ அதே கோவில்ல வந்து போய் நீங்க செலுத்துறது தான் இன்னும் கூடுதல் பலனை நமக்கு தரும். இந்த ஆடி மாசத்துல அம்மனுடைய புகழை வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலும் அம்மன் நிகழ்த்தி அற்புதம் இருக்குன்னா கட்டாயமா சொல்லுங்க, நம்ம சேனலை ஒளிபரப்பு செய்யலாம். சரி, இப்போ நாம வந்து இந்த போற்றி துதிகள் இது வரைக்கும் இந்த மாதிரி எழுதிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்ல, அந்த போற்றி துதிகள் என்ன தெரியுமா? அதாவது இது வரைக்கும் போற்றி துதிகள் அப்படின்னால வந்து கந்தா போற்றி, முருகா போற்றி, கடம்பா போற்றி அப்படி எழுதுவோம். இல்லை வேலவனுக்காக வேண்டி அப்படின்னா வேல் போற்றிகள் எழுதியிருப்போம், அம்மனுக்காக வேண்டி எழுதியிருப்போம், ஆஹ் ஈசனுக்காக வேண்டி எழுதியிருப்போம். இந்த மாதிரி தானே எழுதியிருப்போம். ஆனா புதுமையா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு போற்றி எழுத போறோம். அது என்ன போற்றி தெரியுமா? திருப்புகழ். திருப்புகழ்ன்ற அமுத மொழியை நாம எழுத போறோம். ஆமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து எழுத போறோம். அதுவும் வருகின்ற சஷ்டி அன்று முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது இல்லையா, வளர்பிறை சஷ்டி அன்று தான் நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு நூத்தி எட்டு முறை ஓம் திருப்புகழ் போற்றி அப்படின்னு எழுத போறோம். திருப்புகழ்ன்ற வார்த்தையை கேட்டாலே முருகப்பெருமான் அங்க ஓடி வந்துருவாராம். அப்போ நம்ம ஒரு நூத்தி எட்டு முறை திருப்புகழ் திருப்புகழ் திருப்புகழ்னு எழுதுறோம் அப்படின்னா அனைவருடைய இல்லத்துக்கும் மயில் மீது பறந்து வந்துட மாட்டாரா முருகப்பெருமான்? அதுவும் நாம எல்லாரும் ஒரு சேர எழுதணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம், ஒரு ஆசை. முருகப்பெருமானிடம் கேட்டேன், முருகா இப்ப திருப்புகழ் சொல்ல சொல்ல திருப்புகழ் மீது எவ்வளோ ஒரு ஆசையும் பற்றும் வந்து எங்களுக்குள்ள வர வச்சுட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எந்த அளவுக்கு திருப்புகழ் பிடிக்குமோ அதை விட இரட்டிப்பு மடங்கோட நாங்க எல்லாரும் அதை நாங்க எல்லாரும் இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டோம் முருகா அப்படின்னு சொல்லும்போது இந்த திருப்புகழ் திருப்புகழ்ன்ற வார்த்தை இந்த வந்து காதுல ஒலிச்சிட்டே இருக்கே, இது என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் தோணுச்சு, இந்த திருப்புகழ்ன்ற வார்த்தையை ஏன் நம்ம நூத்தி எட்டு முறை எழுதக்கூடாது அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒண்ணுமே நான் மட்டும் செய்து அதை பலன் அடையணும் அப்படின்னு வந்து எப்பவுமே நான் நினைக்க மாட்டேன். என்னோட சேர்ந்து எல்லாரும் செய்யணும், எல்லாருக்கும் அந்த நற்பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணமா இருக்கும். அதனால வருகின்ற வளர்பிறை சஷ்டி முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது இல்லையா, அன்று நாம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து எழுதக்கூடிய நேரமா இரவு எட்டு மணியை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நமக்கு சஷ்டி திதி அன்று முழுவதுமே இருக்கு. அதனால வந்து திதி நேரம் வந்து நம்ம கவலையே இல்லை, முழுமையா இருக்குன்றதுனால இரவு எட்டு மணி எல்லாருக்கும் ஏதுவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் அழகா சர்க்கோண கோலம் போட்டுருங்க, ஆறு வெற்றிலை தீபங்கள் ஏற்றி வச்சிருங்க. ஏற்றி வச்சுட்டு நம்ம முருகப்பெருமானை மையமா நிறுத்திட்டு நாம திருப்புகழ் வந்து பாடிக்கிட்டே எழுத போறோம். அதாவது ஓம் திருப்புகழ் போற்றி அப்படின்னு வந்து நூற்றி எட்டு முறை எழுத போகிறோம். அது எழுதும்போது திருப்புகழை பாடிக்கிட்டே எழுத போகிறோம். உங்களுக்கு எந்த திருப்புகழ் வந்து நல்ல மனப்பாடமாக தெரியுதோ அந்த ஒரு திருப்புகழை நீங்கள் வாயார பாடிக்கிட்டே ஓம் திருப்புகழ் போற்றி, திருப்புகழ் இல்லை திருப்புகழ் திருப்புகழ்னு எழுதினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஓம் திருப்புகழ் போற்றின்னு எழுதினாலும் சரி, இல்லை திருப்புகழ்னு எழுதினாலும் சரி, வெறும் நூற்றி எட்டு தான் எழுதணுமா அப்படின்னு கிடையாது. எத்தனை முறை உங்களால் முடியுதோ அத்தனை முறை எழுதலாம். எல்லாரும் ஒரு சேர ஒரே இடத்துல என்னடா இது எல்லாரும் திருப்புகழ் திருப்புகழ்னு சொல்லிட்டு இருக்காங்களேன்னு முருகர் ஒரு கணம் சற்று இப்படி திரும்பி நம்மளை பார்க்க மாட்டாரா? பாப்பாரு, இருந்தாலும் சொல்றேன், என் குழந்தைகள் எல்லாரும் திருப்புகழ் எழுதிட்டு இருக்காங்களே, என்னமோ ஏதோ தெரியலையே, நாம அங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு வருவார்ல, வர வைக்கணும். அதுக்காக தான் நம்ம எழுதுறது, சரிங்களா? எனக்குள்ள தோன்றிய இந்த எண்ணத்துக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி எழுதியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாம எழுதுவோமே, நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் மூலமாக எல்லா குடும்பமும் சேர்ந்து இப்போ நாம நூத்தி எட்டு முறை திருப்புகழ் அப்படின்னு எழுத போறோம். எல்லாரும் சேர்ந்து எழுதிடலாமா? எழுதுறவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் போடாம இருந்தீங்கன்னா கட்டாயமா போட்டுருங்க. சரிங்க, இன்றைய பதிவு கட்டாயமா உங்களுக்கு பயனுள்ளதாகவும் மெய்சிலிர்ப்பாகவும் இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, நாளை இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.